நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புரம் உந்தீபற ஒருங்குடன் வெந்தவா றுந்தீபற. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புரம் உந்தீபற ஒன்றும் பெருமிகை உந்தீபற. தச்சு விடுத்தலும் தாமடி யிட்டலும் அச்சு முறிந்ததென் றுந்தீபற அழிந்தன முப்புரம் உந்தீபற. உய்யவல்லார் ஒரு மூவரைக் காவல்கொண்டு எய்யவல் லானுக்கே உந்தீபற இளமுலை பங்கனென் றுந்தீபற. சாடிய வேள்வி சரிந்திடத் தேவர்கள் ஓடியவா பாடி உந்தீபற உருத்திர நாதனுக்கு உந்தீபற. ஆவா திருமால் அவிப்பாகம் கொண்டன்று சாவாதிருந் தானென்று உந்தீபற சதுர்முகன் தாதையென் றுந்தீபற. வெய்யவன் அங்கி விழுங்கத் திரட்டிய கையைத் தறித்தானென் றுந்தீபற கலங்கிற்று வேள்வி என்றுந்தீபற. பார்ப்பதியைப் பகை சாற்றிய தக்கனைப் பார்ப்பதென் னேயேடி உந்தீபற பணைமுலை பாகனுக் குந்தீபற. புரந்தரனார் ஒரு பூங்குயி லாகி மரந்தனி லேறினார் உந்தீபற வானவர் கோனென்றே உந்தீபற. வெஞ்சின வேள்வி வியாத்திர னார்தலை துஞ்சினவா பாடி உந்தீபற தொடர்ந்த பிறப்பற உந்தீபற. ஆட்டின் தலையை விதிக்குத் தலையாகக் கூட்டியவா பாடி உந்தீபற கொங்கை குலுங்க நின்றுந்தீபற. உண்ணப் புகுந்த பகனொளி தோடாமே கண்ணைப் பறித்தவா றுந்தீபற கருக்கெட நாமெல்லாம் உந்தீபற.
நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் முகம் நெரித்துந்தீபற தொல்லை வினை கெட உந்தீபற. நாமறை யோனும் அகத்தியமான் பட ஓம்பழி தேடுமா றுந்தீபற புரந்தரன் வேள்வியுள் உந்தீபற. சூரியனார் தொண்டை வாயினிற் பற்களை வாரி நெரித்தவா றுந்தீபற மயங்கிற்று வேள்வியென் றுந்தீபற. தக்கனா ரன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களைச் சூழ நின்றுந்தீபற மடிந்தது வேள்வியென் றுந்தீபற. பாலகனார்க்கன்று பாற்கடல் ஈந்திட்ட கோலச்சடை யர்க்கே உந்தீபற குமரன் தன் தாதைக்கே உந்தீபற. நல்ல மலரின்மேல் நான்முகனார் தலை ஒல்லை அரிந்ததென் றுந்தீபற உகிரால் அரிந்ததென் றுந்தீபற. தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றவா றுந்தீபற இருபதும் இற்றதென் றுந்தீபற. ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலென் றுந்தீபற அதற்கப் பாலும் காவலென் றுந்தீபற. ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலென் றுந்தீபற அதற்கப் பாலும் காவலென் றுந்தீபற அதற்கப் பாலும் காவலென் றுந்தீபற. திருச்சிற்றம்பலம்.